கற்றுக்கொள்ளல். ஒரு பேட்டியில் தனக்கு மரபு கவிதைகள் வெண்பா மீது எப்படி ஆர்வம் வந்ததென ராஜா சொல்கிறார். கம்ப்யூட்டர் எல்லாம் வந்த பிறகு நான் காலையில வந்து நோட்ஸ் எல்லாம் தந்தப்புறம் அவங்க ப்ரோக்ராம் செஞ்சு முடிக்கிறதுக்கு டைம் ஆகும். அப்ப என்ன பண்றதுன்னு வெண்பா கத்துக்க ஆரம்பிச்சேன். இதை எனக்கு கேட்டவுடன் ஆச்சரியம் தாழவில்லை. கிடைத்த அவகாசத்தில் ஒரு இயக்குனர் தயாரிப்பாளரிடம் அரட்டையடித்திருக்கலாம், கொசிப் செய்திருக்கலாம், அல்லது அசதியில் தூங்கியிருக்கலாம். ஆனால் ராஜா புதிதாக ஒன்றை கற்றுக்கொண்டிருக்கின்றார். வேலைக்கு ஓய்வு இன்னொரு வேலை. இசையை தாண்டி மரபு கவிதை, புகைப்படக்கலை, எழுத்து, படிப்பு என ராஜாவின் கியூரியாசிட்டி பறந்துபட்டது. சுயமரியாதை. சரியோ தவறோ ராஜா என்றுமே தன்மானத்தை விட்டு தந்ததில்லை. அவர் வளரும் வாய்ப்பு தேடும் காலத்தில் கூட அவராய் வாய்ப்பு கேட்டு போனதாக கூட நிகழ்வுகள் கிடையாது. அதற்காக எனக்கு மரியாதை கொடு என எங்கும் அவர் கேட்டதே இல்லை. அவருக்கான வாய்ப்பு, இடம், மரியாதை என்பது அவரின் வேலையிலிருந்து தன்னாலிலேயே அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அவரின் தொழிலின் மிகப்பெரிய விலகல்கள், முறிவுகள் கூட தனக்கான மரியாதை என்பதை விட தன் வேலைக்கான மரியாதை கேள்விக்குள்ளாகும் பட்சத்திலேயே நடந்திருக்கின்றன. நீ கதை சொல்லிட்ட, சூழல் சொல்லிட்ட, இனி நான் பார்த்துக்கிறேன், எனக்கு உத்தரவிடாதே என்பதே ராஜாவின் ஸ்டேக் ஹோல்டர் மேனேஜ்மெண்ட் பாணியாக இருந்திருக்கின்றது. இங்குதான் இசை மேதாவி எனினும் MS Viswanathan அவர் காலத்தின் MGR போன்ற பெரும் நடிகர்கள் இயக்குநர்களால் ஒரு பாடலுக்கு நூற்றுக்கணக்கான டியூன்கள் போட வைக்கப்பட்டு நெருக்கப்பட்டதை நினைவில் கொள்ள வேண்டும். ராஜா அதையெல்லாம் கவனித்து தெளிவாய்தான் எடுப்பார் கைப்பிள்ளையாய் இருக்கக்கூடாது என முடிவெடுத்திருக்கின்றார்.